வணக்கம். இந்த வீடியோவில் அண்மையில் சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்படுகின்ற விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்றால், இந்த புட்டு கேட்ட கணவனை கொலை செய்த மனைவி அப்படின்ற ஒரு செய்தி வந்து சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. சரி, இது என்ன நடந்தது உண்மையில் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த செய்தி சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. பெண்ணிடம் புட்டு கேட்கலாமா, மனைவியிடம் பெட்டு கேட்கலாமா அப்படின்ற விஷயம், அல்லது வந்து நீங்கள் அதை கேட்டு அடி வாங்கி இருக்கிறீங்களா, கேட்டால் வீட்டை சண்டை வந்திருக்கிறா, எதுவாக இருந்தாலும் சுவாரஸ்யமான கருத்துக்களை நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளலாம். நான் உங்கள் தோழன் ரதன். தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களில் ஒவ்வொரு பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டிங் பிரச்சனையாக இருக்கிறது. இப்போ கடந்த வாரம் பார்த்தால் ஒரு பிரான்ஸில் ஒரு பெண் பிள்ளையினுடைய பிரச்சனை பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. குறிப்பிட்ட பெண் பிள்ளை தனக்கு ஆறுதல் தேடி சமூக ஊடகங்களில் த வலியொலியில் இருந்தாலும் சரி, டிக்டாக்காக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து தனக்கான ஆறுதலை தேடி வீடியோ வெளியிட்டிருந்தது. அதுக்கப்புறமாக அதனை எதிர்த்து அவருடைய கா காதலன் வந்து இல்லை என்று சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக அவருடைய தாயாரை குறிப்பிட்ட பெண்மணி சித்திரவதை செய்கின்ற வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்படி ஒவ்வொரு வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் அந்தந்த ஒவ்வொரு வாரம் ட்ரெண்டிங்கான வீடியோக்களாக இருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக இந்த வீடுகளில் இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து வீடுகளில் இருந்து சமையல் வீடியோ போடுறது, அல்லது இந்த ஷோர்ட்ஸ் ஷோர்ட் போடுற சகோதரர்கள் எல்லாருமே இந்த பிட்டு சம்பந்தமாக நிறைய வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் சுவாரஸ்யமான வீடியோக்களாக பகிர்ந்து கொள்கிறார். நிறைய வீடியோக்கள் நாங்கள் சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் இது சம்பந்தமாக ஒரு சிலருக்கு தெரியும், தெரியாதவர்களுக்காக செய்தியை வந்து சுருக்கமாக சொல்லி கொண்டு போயிடுறேன். மட்டக்களப்பு பகுதியில் வந்து இடம்பெற்ற ஒரு சம்பவம், மட்டக்களப்பு அப்படின்றத விட கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம். ஒரு கணவர் ஒருவர் தன்னுடைய வேலை, அதாவது வந்து அவர் பார்த்தீங்கன்னா தோட்ட வேலை செய்பவர் சொல்லப்பட்டது. அவர் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமாக வீட்டை வந்ததாகவும், அதாவது வந்து இரவு வேலைக்கு போனவர் அடுத்த நாள் காலையில தான் வீட்டை வந்தவர். வீட்டை வந்து வீட்டை வந்ததுக்கு அப்புறமாக காலையில் மனைவியிடம் வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கு எனக்கு சமைக்கிறதுக்கு நீ புட்டு செஞ்சுதா அப்படின்னு சொல்லி மனைவியிடம் கேட்டதாகவும், மனைவி அதற்கு முரண்பட்டு இருவருக்கும் இடையில வந்து சண்டை நடந்ததாகவும், காலை பதினொரு மணி அளவில் குறிப்பிட்ட கணவரை ம மனைவி வந்து கொலை செஞ்சதாகவும், அதுக்கப்புறமாக அந்த ஆயுதத்தோடு த போலீசாரிடம் சரணடைந்தாக சரணடைந்ததாகவும், அதுக்கப்புறமாக போலீசார் அவரை கைது செய்ததாகவும், குறிப்பிட்ட உடலம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும், உடலம் விசாரணை நடந்து கொண்டிருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வந்து பரவியிருந்தன. இது வந்து சுருக்கமாக நான் சொல்ல வேண்டிய விஷயம்.
இதுக்கப்புறமாக இந்த விஷயம் வந்து யாரை கேட்டாலுமே வந்து இனிமேல் மனுஷிட்ட புட்டு கேட்கக்கூடாது, மனைவிட்ட புட்டு கேட்கக்கூடாது, மனைவிட்ட எந்த வீட்டில் மனைவி புட்டு கேட்டால் மனைவி கொலை செஞ்சு விடுவா, அல்லது மனைவி வந்து என்னுடைய உயிரை மாய்த்துடுவா, அம்மிக்கல்ல தூக்கி தலையில போட்டுருவா. இப்படி நிறைய பேர் அஹ், இந்த டிக்டாக்ல வந்து அஹ், அல்லது வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து ஷோர்ட் ஷோர்ட்ஸ் வீடியோ போட்டு கொண்டு வந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல. அதில் வேணும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா தாங்களே புட்டு சாப்பிட்டு அஹ், கின்ற வீடியோக்களையும் வந்து கணவர்கள் அஹ், பகிர்ந்திருந்தார்கள். சரி, இப்படி இந்த விஷயத்தை இழுத்து கொண்டு போகாம உண்மையில வந்து இந்த கொலைகளை அல்லது இந்த விஷயத்துல வந்து நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி, உண்மையான சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லி செய்தியில ஊடகங்கள்ல வந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதைத்தான் இந்த செய்தியில வந்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வன்னேரி பகுதியில வந்து குறிப்பிட்ட ஆணின் ஒருவருடைய உயிர் போயிருக்கிறது. இவர்களுக்கு வந்து நான்கு பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகள் திருமணம் முடித்து விட்டார்கள், ரெண்டு பிள்ளைகள் அஹ், திருமணம் முடிக்காமல் அவர்களுடைய வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய வாழ்க்கை வந்து நாளைக்கு கேள்விக்குறியாகி விட்டது அப்படின்னு சொல்லப்படுறது. என்னன்னு சொன்னால் தந்தையார் அஹ், இல்லை, தாயார் வந்து இனி சிறை இல்லை, அதனால் அந்த குறிப்பிட்ட பிள்ளைகளுடைய வாழ்வா வாழ்க்கை வந்து கேள்விக்குறி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால் அவர்களுடைய வாழ் வயசு விவரங்கள் வந்து எதுவுமே அஹ், சொல்லப்படவில்லை. சொல்லப்படவில்லை என்றதை தாண்டி ஏற்கனவே அஹ், அவர்களுடைய மூத்த பிள்ளைகள் ரெண்டு திருமணம் முடிச்சு விட்டால் அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட அதனுடைய அஹ், வயதுக்கு ஒத்தவர்களாகவே இருப்பார்கள். இந்த விஷயம் சம்பந்தமாக குறிப்பிட்ட ஆண் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக மதுவுக்கு அடிமையானவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மதுவுக்கு அடிமையானவர் என்றதையும் தாண்டி நீண்ட நாட்களாக இந்த குறிப்பிட்ட பெண்ணை மதுவை குடித்துவிட்டு வந்து துன்புறுத்துவதாகவும் இது பொறுமை இழந்து செய்யப்பட்ட செயலாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கான அஹ், பிரதான காரணமாக சொல்ல போனால் அவர் மது போதையில வந்து தினமும் துன்புறுத்தலுக்கு ஆளாவதாகவும் கடந்த மூன்று நாட்களாக தன்னை கணவர் துன்புறுத்தி கொண்டு இருந்ததாகவும் இதற்கு ஒரு வருடத்துக்கு முன்னரும் இதே மாதிரி ஒரு சம்பவம் இடம்பெற்றதுக்கு அப்புறமாக இது சம்பந்தமாக போலீசாரிடம் சென்று முறையிட்டதாகவும், நீங்கள் இதனை இந்த பிரச்சனையை தீர்த்து விடாவிட்டால் நான் மீண்டும் அவரை வந்து கொலை செஞ்சுவிட்டு நான் போலீஸ் நிலையத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதாகவும் அறிய முடிகிறது. குறிப்பிட்ட சில தினங்களாக குறிப்பிட்ட கணவரால இந்த மனைவி தாக்கப்பட்டதன் விளைவாக அவருடைய காது வந்து கேட்காமை போயிருக்கிறது. அவருடைய காதினுடைய அஹ், கேட்கும் தன்மை இழக்க இழக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து கணவரால வந்து தொடர்ச்சியாக துன்பப்பட்டிருக்கிறார். இது வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பொறுமையின் விளிம்பில அஹ், போயிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இல்லற வாழ்க்கை அல்லது குடும்ப வாழ்க்கை அப்படின்றது கணவன் வந்து மனைவி மீதும் மனைவி வந்து கணவன் மீதும் அதீத அக்கறை கொள்ள வேண்டும் அப்படின்றதன் அடிப்படையில் ஒரு குடும்ப வாழ்க்கை நகர்கிறது என்பதை வந்து புரியாமல் இந்த மதுவினுடைய உச்சக்கட்டத்தின் அஹ், விளிம்பில தான் இவ்வாறான சம்பவங்கள் நடக்கிறது அப்படின்றது சொல்லப்படுகிறது. ஆனால் குறிப்பிட்ட கணவர் வந்து பார்த்தீங்க சொன்னால் யாரோடுமே எந்த விதமான பிரச்சனைக்கும் போவதற் போகின்ற நபர் இல்லை அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு நிலைமைக்கு குறிப்பிட்ட கணவர் வருவதற்கான காரணம் அவர் வந்து மது போதைக்கு அடிமையாக இருப்பதன் விளைவாகத்தான் இந்த நிலைமைக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி அறிய முடிகிறது. குறித்த சம்பவத்தை வந்து பொதுவாக கணவன் மனைவி மீது அதிக கவனத்துடனும் மனைவி வந்து கணவன் மீது அதிக கண்ணியத்துடனும் இணைய வாழ்வில அல்லது இல்லற வாழ்வில பரஸ்பரமான விட்டு கொடுப்புகளோடும் அதிக அழுத்த திணிப்புகளை தவிர்த்து இருவருமே நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்ற புரிந்துணர்வின் அடிப்படையில தான் நகர்கின்ற வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா இருக்கும். தங்களுடைய குடும்பங்களை சார்ந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தாங்கி தாங்கிக் கொள்கின்ற தருணங்கள்ல வந்து பிள்ளைகளின் எதிர்கால தேடல் சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த கா சிறப்பாக அமைகின்ற காலத்தை நெருங்குகின்ற பொழுதும் அந்யோன்யம் வந்து கழிக்க கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இந்த நேரத்தில் இந்த நான்கு பெற் பிள்ளைகளை பெற்ற இந்த குடும்பம் இன்று இரண்டு பிள்ளைகள் அப்பா இல்லாமல் அம்மா இல்லாமல் கேள்விக்குறியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்கிறது அப்படின்றது வந்து மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பிள்ளைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த மனைவி அந்த புட்டு கேட்ட அன்றும் குறிப்பிட்ட மனைவி வீட்டில் வந்து கணவர் பிரச்சனையை கொடுத்திருக்கிறார். இரவு போனவர் அடுத்த நாள் காலையில தான் வீட்டை வந்திருக்கார். வீட்டை வந்த பொழுது மனைவியிடம் வந்து இந்த தனக்கு புட்டு செஞ்சு தர சொல்லி கேட்டிருக்குன்னா, சில நேரங்களில் குறிப்பிட்ட கணவனுடைய தாக்குதலின் காரணமாக மனைவிக்கு வந்து செவிட்டுத்தன்மை ஏற்பட்டுக்கலாம். காது கேட்காத படியால வந்து அவருக்கு வந்து இவர் கேட்ட விஷயங்கள் விளங்காமல் இருக்கலாம். அதிகாலையிலேயே அல்லது காலையிலேயே வந்து மது போதைக்கு வந்து அடிமையான விளைவில் இவருக்கு இருவருக்கும் இடையிலே வந்து இந்த சண்டை மூன்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுறது. இதன் அடிப்படையில் மனைவி வந்து தனக்கு மேலே தன்னால் தாங்க முடியாத கட்டத்தில் அல்ல தனக்கு மேலே வந்த அளவு தன் தன்னால் தன்னுடைய கோபத்தின் வெளிப்பாடாகத்தான் இந்த விஷயம் செய்திருப்பார் அப்படின்னு சொல்லியும் பார்க்கப்படுறது. உண்மையில இந்த சண்டையினுடைய முடிவில் வந்து ஒரே ஒரு விஷயம்தான், தன்னுடைய பிள்ளைகள், குடும்பம், வாழ்க்கை அப்படின்றது வந்து கணவனும் குறிப்பிட்ட மனைவியும் உணர்ந்து இருவருமே வந்து சேர்ந்து பயணிக்காத பட்சத்தில் இந்த இல்லற வாழ்க்கை அப்படின்றது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீ செய்கின்ற பிழை சரியா, நான் செய்கின்ற பிழை சரியா, நீ பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா, நீ சொல்றதை நான் கேட்கணுமா, நான் சொல்றதை நீ கேட்கணுமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவருமே வெட்ட வழியில வந்து போட்டி போட்டு கொண்டிருந்தா எந்த ஒரு குடும்பமும் வந்து ஓடாது. அது மட்டும் இல்லாமல் இப்படியான பிரச்சனைகள் நான்கு சுவத்துக்குள்ள தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் இப்படி பொது வழியில வந்து நின்று காவல்துறைக்கு கொண்டு போய் இப்படி காட்டுவது அல்லது வந்து ஒரு உயிரை எடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி அதை கெத்தாக நடப்பது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலங்கையில தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்கள் மாறி மாறி நாங்கள் கேட்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அந்த வகையில் இந்த சம்பவம் இப்போ சமூக ஊடக பரப்பில் பெரிதாக ஒரு பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் இனி குறிப்பிட்ட மனைவி மீது வழக்கு நடக்கும் என்று சொன்னால் அவரே வந்து தன்னுடைய தான் செஞ்ச குற்றத்தை ஒப்புக்கொண்டதன் விளைவாக அவர் மீது தொடர்ச்சியான இனி வழக்குகள் தாக்கல் செய்யப்படும். இங்கே வந்து பிள்ளைகள் அனாதைகளாக்கப்படுகிறது. பல வீடுகளில் பல குடும்பங்களை இப்படித்தான் நிறைய பேர் செயற்படுகிறார்கள்.
அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இப்போ இவர்களுடைய பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் திருமணம் ஆகிட்டால் மற்ற ரெண்டு பிள்ளைகளும் எப்படியும் வயது வளர்ந்த பிள்ளைகளாக இருப்பார்கள். ஆனால் இப்போ வருகின்ற ஜெனரேஷன் தாய் தகப்பனுடைய சொல்லும் கேட்கறது இல்லை, கணவனோட சொல்லும் கேட்கறது இல்லை, நண்பனோட சொல்லும் கேட்கறது இல்லை, சகோதரங்களோட சொல்லும் கேட்கறது இல்லை. கணவன் ஒரு பக்கம், மனைவி இன்னொரு பக்கம், பிள்ளைகளை வந்து கவனிப்பதில்லை. தங்களுடைய கணவன் மனைவிக்கு இடையில இருக்கின்ற போட்டித்தன்மை, போட்டி பிரச்சனை, நீ நானா பெரிது, நீ உழைக்கிற காசு பெரிதா, நான் உழைக்கிற காசு பெரிதா, என்னுடைய காசை வந்து நான் என்னுடைய குடும்பத்துக்கு கொடுப்பேன், நீ யார் கேட்கறது, உன்னுடைய காசை உன்னுடைய குடும்பத்துக்கு கொடுக்கறதுக்கு நீ என்னோட சொல்லித்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய பாரபட்சமான சண்டைகளின் விளைவாகத்தான் இன்று இந்த குடும்பங்களுக்குள்ள வந்து இவ்வாறான பிரச்சனைகள் வருகிறது. இது வந்து ஒரு கணவன் மனைவியை தாக்கினாலும் சரி, மனைவி கணவனை தாக்கினாலும் சரி, குற்றம் குற்றம் தான். என்றைக்குமே வந்து எந்த ஒரு சட்டத்திலும் வந்து ஒரு நபரை, அது கணவன் ஆணை பெண்ணோ அல்லது மனைவியை கணவனோ கணவனை மனைவியோ வந்து தாக்குவதற்கு சட்டத்தில் இடம் இல்லை. அது இலங்கையாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளாக இருந்தாலும் சரி. ஆனால் எங்களுடைய தமிழர்களுடைய பண்பாட்டில், கலாச்சாரத்தில் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவேற்றப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றன, தொடர்ச்சியாக நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. இதுக்கு தீர்வண்டு கேட்டீங்கன்னு சொன்னால் தீர்வண்டு இல்லை, அவர்களாக திருந்தி கொண்டால் மட்டுமே ஒழிய மற்றபடி இதை யாருமே திருத்த முடியாது. கணவன் மனைவி சண்டை அப்படின்றது வந்து ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுப்பு இல்லாமல் ஏட்டிக்கு போட்டியாக நடப்பதன் விளைவாக இந்த சண்டைகள் வளர்ந்து கொண்டே போகின்றன. பிள்ளைகள் அனாதைகளாக்கப்படுகிறார்கள். பிள்ளைகளுக்கான பெற்றோர்களிடமிருந்து கிடைக்க வேண்டிய அன்பு பாசம் இந்த இருவருடைய பிரிவின் காரணமாக இல்லாமல் போகிறது. இந்த அளவுக்கு அதிகமான வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா சொன்னால் அளவுக்கு அதிகமான விவாகரத்து, இலங்கையில் அளவுக்கு அதிகமான விவாகரத்துக்கு எல்லாமே இதுதான் அடிப்படை காரணங்கள். எது எப்படியாக இருந்தாலும் பாதிக்கப்படுவது என்னவோ அவர்கள் பெற்ற பிள்ளைகள் அல்லது குழந்தைகள், அது என்பது மட்டும்தான் உண்மை. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.